கொரடாச்சேரி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினர். திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரியில் உள்ள பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் திருவாரூர் வட்டத்திற்குட்பட்ட 6 அரசு பள்ளிகளைச் சேர்ந்த 767 மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் 36,94,320 ரூபாய் மதிப்பிலான விலையில்லா மிதிவண்டிகளை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் வழங்கினர். தொடர்ந்து தொலைதூரத்திலிருந்து மாணவிகள் பேருந்தை எதிர்நோக்கி இல்லாமல் தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை மூலம் வழங்கும் இலவச மிதி வண்டிகளை பயன்படுத்தி குறித்த நேரத்தில் தவறாது பள்ளிக்கு வருகை தந்து கல்வியை கற்று நன்கு மதிப்பெண்கள் பெற்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் கல்விக்கு ஆற்றிய பணிகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தனர். இவ்விழாவில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் புகழேந்தி, மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர் கலியபெருமாள், கொரடாச்சேரி ஒன்றிய பெருந்தலைவர் உமா பிரியா பாலசந்தர், பேரூராட்சி தலைவர் கலைச்செல்வி உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.